ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம இன்னைக்கு எந்த மாதிரி வீடு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனவுல பார்த்த வீடு இப்போ நிஜத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கேங்க. தாறுமாறான ஒரு டூ பிஹெச்கே வித் கார் பார்க்கிங்கோட நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோட வீட்டை கொண்டு வந்திருக்கேங்க. இந்த பட்ஜெட்டை கேட்டிங்கன்னா நீங்கள் மிரண்டு போயிருவீங்க. இந்த வீட்டுக்கு இந்த பட்ஜெட்டில் இந்த வீடை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் முப்பதுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு two B H K plus car parking வீடு கட்டி சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடியோவை மிஸ் கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொன்ன கனவு இல்லைங்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடை பார்த்துட்டு இதே மாதிரி வீடு கட்டணும்னு தான் நீங்கள் நினைப்பீங்களே தவிர அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை ஒவ்வொன்றும் செதுக்கிறதுக்கும் செதுக்கியிருப்பாங்க. லைட்டிங்லேருந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன்லேருந்து எந்த எல்லா டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா தாறு மாறாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு தெரியுங்க. இதே மாதிரி இதே மாதிரி வீடு கட்டித்தரணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி வீடு கட்டித்தரப்படுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இடிகரை மணியாரம்பாளையத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. நமக்கு எலிவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிஃப் லைட் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி நமக்கு அந்த குரோம் கிரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து நமக்கு நல்லா எலிவேஷன் கொடுத்துருக்குறாங்க. கேட்டு வந்து பார்த்திங்கன்னா லேசர் கட் கேட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிஃப் லைட் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோருக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட் லைட்ஸ் வெளியே கொடுத்து சும்மா இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டமாக காட்டியிருக்காங்க.
கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து வாலில் ஸ்ட்ரக்சர் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா டீ கூட்டில் நல்லா பிரம்மாண்டமான ஒரு ஒரு டோர் கொடுத்து அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் ஸ்டிஃப்டு லைட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட மிகப்பெரிய பிரம்மாண்டங்க. போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கார்டன் செட்டப் பண்ணி கொடுத்துருக்குது இந்த வீட்டோட மிகச்சிற சிறப்பு அம்சங்க. பார்க்குறக்கே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு லாபம் நட்ட லாபம்னு மூணு கிரானைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல் போட்டு நமக்கு என்ட்ரன்ஸ் படிக்கட்டு கொடுத்து உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்து வெண்டிலேஷனுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ, நல்ல ஒரு பெரிய விண்டோ ப்ரொவைட் பண்ணி ஃபால் சீலிங் ப்ளஸ் டிவி யூனிட்டை வந்து பார்த்திங்கன்னா சும்மா தாறு மாறாக வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி டிசைன் பண்ணி செதுக்கி தள்ளியிருக்காருங்க. ஆன்டிக் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வந்து ஸ்டிஃப் லைட் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. பறவையெல்லாம் பறக்க விட்ருக்குறாங்க. நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள் சொந்தங்களே, இந்த வீட்டில் ஒரு ஒரு சின்ன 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 டீட்டெயிலும் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இந்த விலைக்கு இந்த வீடு கட்டித்தர முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்து கட்டியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா செட்டப் கொடுத்துருக்குறாங்க. நல்லா வாஸ்துவாக கட்டியிருக்கிறாங்க.
அக்னி மூலையில் அட்டகாசமான ஒரு மாடுலர் கிச்சன் வந்து பிளான் பண்ணி கொடுத்து ஃப்ளோருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் பிளான் பண்ணி ஒட்டி நமக்கு இந்த மாடுலர் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக எங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் தேவையோ அங்கெல்லாம் லைட் செட்டப்லாம் ப்ரொவைட் பண்ணி நான் கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் கொடுத்து எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்து பக்காவாக இந்த மாடுலர் கிச்சனை பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுப்பை இது பண்ணுற இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல தேவையோ ஸ்பாட் லைட்ஸ் அங்கே எல்லாமே கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன மைன்யூட் ஒர்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட்டோட ஒரு நல்ல ஒரு டிசைன் கொடுத்து நம்ம கொடுத்துருக்குறாங்க. சூப்பருங்க. வாலுக்கும் வால் வால் பெயிண்டிங்க்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கும் மேட்ச் ஆகிற மாதிரி பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். வாஸ்துவாக ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா செட்டப் கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டங்க. அதுலேயும் ஸ்பாட் லைட் உள்ள கொடுத்துருக்கிறது சூப்பருங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் சும்மா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வால் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து ஸ்டிஃப் லைட் பிளான் பண்ணி கபோர்டர்ஸ் கொடுத்து வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி ஆன்டிக் கலெக்ஷன் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணி சூப்பராக இந்த இந்த ஒரு பெட்ரூமை நமக்கு அட்டகாசமாக செதுக்கி தள்ளியிருக்கிறாங்க. சின்ன சின்ன டீட்டெயிலும் வந்து பார்த்திங்கன்னா அசத்தி தள்ளியிருக்கிறாங்க. ரேக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைல் தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இது ஹை குவாலிட்டி கிளாசி ஃபினிஷ் டைல்ஸுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான டைல்ஸ் தாங்க. இந்த வீட்டுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான மெட்டீரியல் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா போடப்பட்டிருக்குதுங்க. நீங்கள் பார்த்தாவே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு உண்டான பில்ஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்படுங்க.
குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே இந்த வீட்டில் கிடையாதுங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் ஸ்ட்ரிப் லைட்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முக்கோண சைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைன் ஏதாவது எல்லோ கலரில் சூப்பராக வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதே கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க. கபோர்டு ஒர்க்ஸு, வென்டிலேஷன் விண்டோஸு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டங்க. ரேக்ஸும் இருக்குங்க. இதில் மாடர்ன் ஆர்ட் டிசைன்ஸும் நிறைய வச்சுருக்கிறாங்க. நிறைய இந்த வீட்டில் வந்து பண்ணியிருக்கிறது இந்த வீட்டோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இந்த ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் கிளாஸி ஃபினிஷ் டைல்ஸ் தாங்க போட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறக்கு. பறவைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவுத்துல பறக்க விட்டுருக்குறாங்க. செமையாக இருக்குங்க, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த வீட்டை கட்டியிருக்கிறவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கி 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 இந்த வீட்டை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குற உங்களுக்கே இந்த டீட்டெயில் கண்டிப்பாக நான் இவ்வளோ தூரம் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியுங்க. ஜலமூலையில் ஜம்முன்னு தண்ணி தொட்டியும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் கொடுத்துருக்குறாங்க. தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் தண்ணி தொட்டி கொடுத்துருக்குறாங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தரப்படுங்க. போர்வெல் சுவிச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு பக்கத்தில் கீழே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல வாஷிங் ஏரியா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. யூபிஎஸ் அதோட செட்டப்பும் அங்கே உள்ள கீழே அடியில் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா outer bathroom Indian toilet bathroom தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மூன்றரைக்கு அஞ்சுங்கிற சைஸில்.
சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா கார்டன் செட்டப் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிக்கோல கொடுத்துருக்கிறது. மைன்யூட்டாக பார்க்கும்போது நமக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பருங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பில்லரை மேலே தூக்கி விட்டு தாங்க தட்டியிருப்பாங்க. நம்ம தட்டி விட்டு நம்ம வந்து மேலே கட்டுற மாதிரி இருந்தால் கட்டி ரெண்ட்டுக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடியிருக்கிறக்கோ நம்ம வந்து ஏதுவாக இருக்குங்க. கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே இது போட்டிருக்காங்க, எலிவேஷன் இதுக்கு போட்டிருக்காங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் ஃபுல்லாக இருக்குங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு இருக்குது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வீடுக்கு தாங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட ப்ளஸ் கார் பார்க்கிங் வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு கிடைக்குமா இல்லை கட்டத்தான் முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை செதுக்கி செதுக்குன்னு செதுக்கி இருக்கிறாங்க. இந்த வீட்டை கண்டிப்பாக சொல்கிற சொந்தங்களே மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு துவைக்கிற கல் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு தௌசண்ட் லிட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொந்தங்களே, பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி தரமான வீடுகள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்பவுமே வருங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க வீடு அமைஞ்சிருக்கு. பார்த்தாவே உங்களுக்கே தெரியுங்க.